வந்து அன்புமணி அவர்கள் வந்து தவெக பக்கம் எதுவும் கூட்டணி வைக்க எதுவும் வாய்ப்பு இருக்கா சார்? எதுவும் பேச்சுவார்த்தை ஏதாவது அடிபடுதா சார்?
இல்லை, அதுதான் நான் ஆரம்பத்திலிருந்து பல முறை பல உங்களை போன்றவர்கள் கேட்கிற கேள்விக்கு தவிர நான் சொல்ற விஷயமே என்னன்னா, ஒரு காலகட்டம் வரும், அரசியல் வந்து ஒரு சுழற்சி முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும், தேர்தல் வியூகங்கள் வகுக்கப்படும். பாட்டாளி மக்கள் கட்சி முதல் கட்ட தனித்து தேர்தலை பல முறை சந்தித்திருக்கிறது.
ஆமாம், 2016ஆம் ஆண்டு
சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, பிற அரசியல் கட்சிகள் போல இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போலவோ விடுதலை சிறுத்தைகள் இது மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தூரத்துக்கு எட்டியே வர முடியாது. இதுக்கு நடுவில் விஜயகாந்த் போன்றவர்கள், கமல்ஹாசன் போன்றவர்கள் நிறைய பேர் அரசியல் வந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்கு சதவீதம் குறையாமல் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நேற்று கூட ஒரு கூட்டத்தில் நான் பேசினேன். சௌமியா அன்புமணியும் நானும் கலந்து கொண்ட ஒரு நிகழ்விலே பேசுகிற பொழுது சொன்னேன், சௌமியா அன்புமணி போன்றவர்கள், அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் சுதந்திரமாக வெகு வேகமாக செயல்பட்டிருந்தால் இன்றைக்கு பாட்டாளி மக்களுடைய வாக்கு சதவீதம் 12-15% உயர்ந்திருக்கும். அதற்கு முட்டுக்கட்டை போட்டது யார்? நீங்க ஆரம்பத்தில் சொன்னீங்களே, இந்த தேர்தல் ஆணையத்துக்கு போறாங்க, இங்க போறாங்க, தடை கேட்கறாங்க அப்படின்னு.
GK
நமக்குள்ளே இவ்வளவு தடைகள் இருக்கும் பொழுது
கட்சியின் வளர்ச்சியே இவங்க வந்து தடை பண்றாங்கன்றீங்க. அப்போ
அதான் ஒட்டுமொத்தமாக தடை போடக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால், இன்னைக்கு எழுதி வச்சுங்க, 30 ஆண்டு காலமாக அரசியல் நடத்தியவர் அன்புமணி, பாட்டாளி மக்கள் கட்சி அரசியலை நடத்தியவர். அப்ப ஐயா என்ன பார்த்தார் என்று சொன்னால், அன்புமணி ராமதாஸ் சிறப்பாக செய்கிறார், அவரே புகழ்ந்து பாராட்டு, அவரை போல ஒரு தலைவரை நீங்கள் காட்டுங்கள் என்று ஐயா அவர்களே சொல்லியிருக்கிறார். அந்த ஆளுமையை பாருங்கள், நான் இந்தியாவிலே இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இல்லை என்று ஐயா அவர்களே குறிப்பிட்டிருக்கிறார். அன்புமணி ராமதாஸ் செய்த அரசியலை பார்த்து வியந்து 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 போற்றியவர் யார் என்று சொன்னால் ஐயா அவர்கள்.
ஆமாம்,
இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், என்ன காரணத்துக்கு அவர் சொல்லுகிறார் என்று யாருக்குமே தெரியவில்லை. அவருக்கு மட்டும்தான் விளங்காத புதிராக இருக்கிறது. இன்றைக்கு மருத்துவர் ஐயாவை விட நான் சொல்லுகிறேன், மருத்துவர் ஐயாவை விட 10 மடங்கு அரசியலையும் சமூகத்தையும் புரிந்து கொண்டு தொண்டுள்ளத்தோடு தூய பணியாற்றி கொண்டிருக்கிறவர் மருத்துவர் அன்புமணி தான். இதுவரையில யாரும் நான் சொன்னது கிடையாது. ஏனென்றால் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளுக்கு பின்னாலே நாம் சொல்ல வேண்டிய கட்டாயத்திலே நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம்.
கட்டாயம்.